Hey guys, நான் Biyalish. So welcome to another episode of Fire and Hammer. எல்லாரும் சந்தோஷமாக சேஃபாக இருக்கணும்னு நம்புகிறேன். இன்றைக்கு நான் உங்களோட எதை பற்றி பேசலாம் இருக்கிறேன்டா, வை ஃபாஸ்டிங் அண்ட் ப்ரேயர். எதற்காக உபவாச ஜெபம்? ஏன் உபவாச ஜெபம்? இப்போ எங்களுக்கு ஒரு தேவை இருக்குது. அந்த தேவை சந்திக்கப்படுவதற்காக நாங்கள் உபவாசம் இருந்து ஜெபித்தால் அந்த தேவை சந்திக்கப்படும் என்பதற்காகவா உபவாச ஜெபம்? உதாரணமாக இப்போ எனக்கு ஒரு மோட்டார் பைக் தேவை. அப்போ நான் ஆண்டவர்கிட்ட என்ன செய்கிறேன்? நாற்பது நாள் உபவாசம் இருந்து ஜெபிக்கிறேன். எனக்கு மோட்டார் பைக் தேவை அப்படின்னு சொல்லி நாற்பது நாள் காலையிலையும் பகல்லையும் சாப்பிடாம இருந்து நான் ஜெபிக்கிறேன். நாற்பத்தி ஓராவது நாள் எனக்கு பைக் கிடைக்குமா? இல்லை, கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. இது எப்படி தெரியுமா இருக்குது? இதை நான் விளங்கப்படுத்துறதுக்கு இன்னொரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ நான் வேலை செய்கிற இடத்துல எனக்கு ஒரு குறிப்பிட்ட சேலரி வருது. இப்போ அந்த சேலரியை தாண்டி எனக்கு ஒரு இன்னொரு இருபதினாயிரம் கூட தேவை. அப்போ நான் என்ன செய்கிறேன்னா, ஒவ்வொரு நாளும் காலையில் சாப்பிடாம வேலைக்கு போகிறேன். வேலைக்கு போயிட்டு பாஸ் எனக்கு இருபதினாயிரம் சேலரி கூட்டித்தாங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் கேட்குறேன். எட்டாவது நாள் நான் வேலைக்கு போயிட்டு, பாஸ் நான் இப்படி ஏழு நாள் சாப்பிடாம தான் வேலைக்கு வந்தேன் நான், அதனால எனக்கு இருபதாயிரம் சேலரி கூட்டித்தாங்கன்னு சொல்லி நான் கேட்க இயலுமா? கேட்க இயலாது. நான் சாப்பிடாம பட்டினியாக இருந்ததற்கு அவர் எனக்கு என் காசு தர வேண்டும் இல்லையா? இப்போ நான் சொல்ல வர காரியம் உங்களுக்கு விளங்கி இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எங்களுடைய தேவை சந்திக்கப்பட வேண்டும் என்பதற்காக நாங்கள் பட்டினியாக இருந்து ஜெபிப்பது உபவாசம் அல்ல. அப்படி என்றால் எது உபவாசம்? நாங்கள் எப்படி உபவாசித்து ஜெபிப்பது? உபவாசம் என்றால் தேவனாகிய கர்த்தரோடு நாங்கள் தனிப்பட்ட முறையில் கிட்டிச் சேரும் நேரம்தான் உபவாசம். இந்த உபவாச நேரத்துல நாங்கள் எங்களுடைய ஒன்று அல்லது இரண்டு வேளை சாப்பாடை ஒறுத்து தவிர்த்து நாங்கள் எங்களை தாழ்த்தி எங்களை நாங்கள் ஆராய்ந்து அறிந்து நாங்கள் தேவனிடத்துல பாவ மன்னிப்பு கேட்டு ஆண்டவரோடு நாங்கள் இன்னும் அதிகமாக கிட்டிச் சேரும் நேரம்தான் உபவாச நேரம். இந்த உபவாச ஜெபத்தின் போது எங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். எங்களுக்கும் கடவுளுக்கும் இடையிலான இடைவெளி குறைந்து எங்களுக்கும் கடவுளுக்கும் இடையில நெருக்கம் அதிகமாகும். தேவனுடைய வார்த்தையில நாங்கள் இன்னும் அதிகமாக கட்டப்படுவோம். கர்த்தருடைய வார்த்தை எங்களுக்கு இன்னும் அதிகமாக செயல்பட ஆரம்பிக்கும். இப்படி பல பல ஆவிக்குரிய அனுபவங்களுக்குள்ளாக நாங்கள் கடந்து செல்வோம். இப்படியான ஆவிக்குரிய அனுபவங்களுக்குள்ளாக கடந்து செல்கிற இந்த நேரம் தான் உபவாச நேரம். இப்படியாக நாங்கள் உபவாசித்து ஜெபித்து அவரோடு கிட்டு சேர்ந்து அவருடைய வார்த்தையில் கட்டப்பட்டு அவருடைய வார்த்தை எங்களுக்குள்ள கிரியை செய்ய ஆரம்பித்து அவர் எங்களோடு இடைப்படும் நேரத்துல எங்களுக்கு அந்த சந்தர்ப்பத்தில் ஏதாவது தேவை இருந்தால் அந்த தேவையை நாங்கள் அவரிடத்தில் முன்வைக்கலாம். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, நான் வாசிக்கின்றேன் கேளுங்க. யோவான் பதினைந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம், நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்ளுகிறது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். ஸோ காய்ஸ், இதுதான் உபவாசம். மற்றபடி எங்களுக்கு தேவை இருக்குது என்பதற்காக நாங்கள் பட்டினியாக இருந்து ஜெபிப்பது உபவாசம் இல்லை. அப்படி எங்களுக்கு தேவை இருக்கு என்பதற்காக நாங்கள் பட்டினியாக இருந்து ஜெபித்தாலும் எங்கள் தேவை சந்திக்கப்படாது என்பதை நாங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். ஸோ காய்ஸ், இன்றைக்கு நான் உங்களுடைய ஷேர் பண்ண நினைத்த காரியம் இதுதான். உபவாசம் என்றால் என்ன?
தேவனாய கர்த்தருக்கும் எங்களுக்கும் இடையில இருக்கிற தனிப்பட்ட ஆவிக்குரிய ஜீவியத்தை நாங்கள் இன்னும் அதிகமாக கட்டி எழுப்புவதற்கு, இன்னும் அதிகமாக நாங்கள் கிட்டி சேருவதற்கு, தேவனுடைய வார்த்தையில இன்னும் அதிகமாக வளருவதற்கு, தேவனுடைய வார்த்தை இன்னும் அதிகமாக எங்களுக்குள்ள கிரியை செய்வதற்கு நாங்கள் கொடுக்கும் நேரம்தான் உபவாச ஜெபம். இந்த ஜெபத்தை நாங்கள் ஏன் செய்ய வேண்டும்? இந்த ஜெபத்தை நாங்கள் செய்யும் போது தேவனுடைய வார்த்தை எங்களுக்கு இன்னும் அதிகமாக கிரியை செய்யும். பல பல ஆவிக்குரிய அனுபவங்களுக்கு நாங்கள் கடந்து செல்வோம். அவருடைய ஆவியின் வல்லமைகள், அவருடைய ஆவியின் கனிகள், அவருடைய ஆவியின் வரங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். கர்த்தரோடு நாங்கள் இன்னும் அதிகமாக இசைந்திருக்க முடியும். அவருடைய பிரசன்னத்தை, அவரை நாங்கள் ருசி பார்க்க முடியும். ஸோ கைஸ், இன்றைக்கு நான் உங்களுடைய ஷேர் பண்ண காரியம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்படி ஆசீர்வாதமாக இருந்தால் share with your friends, because we should shake the world by the word of God. தினமும் ஜெபித்து, வேதத்தை வாசித்து, தியானித்து, முடிந்த அளவுக்கு நாங்கள் உபவாசித்து ஜெபிப்போம். தேவனை நாங்கள் ருசி பார்ப்போம். தேவனுடைய பிரசன்னத்தை நாங்கள் உணர்ந்து கொள்வோம். அவருடைய வார்த்தையில் நாங்கள் இன்னும் அதிகமாக கட்டப்படுவோம். அவருடைய வல்லமைகளையும் அவருடைய வரங்களையும் அவருடைய கனிகளையும் நாங்கள் பெற்றுக்கொள்வோம். மீண்டும் நான் உங்களை இன்னொரு சந்திக்கும் வரைக்கும் stay safe, be happy, God bless you, love you, bye.